அஸ்ஸலாமு அலைக்கும். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வலா தமூதுன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன். வானியம்பாடி சோகச் செய்தி. 11 ஆகஸ்ட் 2025, திங்கட்கிழமை. ஜனாப் ஷஹாபுத்தீன் சாஹிப் காலமானார்கள். இன்னாலில்லாஹி வயின்னா இலைஹி ராஜிஊன். சமூக ஆர்வலர் மற்றும் இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் மாவட்ட துணைத் தலைவர். இன்ஷா அல்லாஹ் இன்று வானியம்பாடி நியூ டவுன் மசூதியில் ஜுஹர் தொழுகைக்கு பிறகு அவருடைய நமாஸ் ஜனாசா இடம்பெறும். ஆழ்ந்த துக்கத்துடன் இந்திய யூனியன் முஸ்லிம் லீக்கின் மாவட்ட துணைத் தலைவர் ஜனாப் ஷஹாபுத்தீன் சாஹிப் காலமான செய்தியை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்ளுகிறோம். அவர் ஒரு மூத்த அரசியல் தலைவர் மட்டுமல்ல, ஒரு தீவிர சமூக ஆர்வலரும் கூட. எப்போதும் தேவைப்படுபவர்களுக்கு உதவவும் நீதிக்காக குரல் எழுப்பவும் தயாராக இருந்தார். அவரது பரந்த அரசியல் அறிவு, கூர்மையான அறிவு மற்றும் பணிவான இயல்பு ஆகியவை சமூகத்தின் அனைத்து பிரிவுகளிலும் அவருக்கு மரியாதையை பெற்றுத்தந்தன. அவர் பல இளைஞர்களை அரசியல் மற்றும் சமூக விழிப்புணர்வில் வழிநடத்தினார். சத்தியத்திற்காக உறுதியாக நின்றார். சமூகத்தின் முன்னேற்றத்திற்காக அயராது உழைத்தார். அவர் இல்லாதது நிரப்ப முடியாத ஒரு வெற்றிடையை விட்டுச் செல்லுகிறது. உண்மையில் ஒவ்வொரு ஆன்மாவும் மரணத்தை சுவைக்கும். அல்லாஹ் அவருக்கு மக்ஃபிரத்தை வழங்குவானாக. அவரது குறைபாடுகளை மன்னிப்பானாக. அவரது நற்செயல்களை ஏற்றுக்கொண்டு ஜன்னத்துல் ஃபிர்தோஸில் அவருக்கு இடம் வழங்குவானாக. அல்லாஹ் அவரது குடும்பத்தினருக்கும் அன்புக்குரியவர்களுக்கும் பொறுமையையும் வலிமையையும் வழங்குவானாக. ஆமீன். Indian Union Muslim League, Vaniyambadi, 11th August 2025.